சிங்கப்பூரில் உள்துறை அமைச்சகம் தங்கள் நாட்டில் குறைந்து வரும் பணியாளர்களின் அளவை கணக்கில் கொண்டு இந்தியா, சீனா, பிலிப்பைன்ஸ் மற்றும் மியான்மர் ஆகிய நாடுகளிலிருந்து துணை போலீஸ் அதிகாரிகளை தேர்வு செய்ய முடிவு செய்துள்ளது. இது குறித்த அறிவிப்புகள் தற்போது வெளியாகியுள்ளது. அல்ஜூனிட் குழு பிரதிநிதித்துவ தொகுதியின் நாடாளுமன்ற உறுப்பினரான சில்வியா லிம் தாக்கல் செய்த நாடாளுமன்ற கேள்விக்கு எழுத்துப்பூர்வமாக அளித்த பதிலில் சிங்கப்பூரின் சட்டம் மற்றும் உள்துறை அமைச்சரான கே சண்முகம் இதனை தெரிவித்துள்ளார். இதனால் வரும் நாட்களில் சிங்கப்பூரின் துணை போலீஸ் அதிகாரிகளுக்கு இந்தியர்களும் செல்லலாம் என்பதும் தெரிய வந்துள்ளது. சிங்கப்பூரின் துணை போலீஸ் அதிகாரிகள் யார், அவர்களுக்கான பணி என்ன? துணை காவல் படைகளால் பணியமர்த்தப்பட்ட துணை போலீஸ் அதிகாரிகள் சிங்கப்பூரின் சட்ட ஒழுங்கை பராமரிப்பதில் Singapore காவல் படைக்கு ஆதரவாக செயல்படுவார்கள். இவர்கள் வணிக வங்கியின் ஆயுதமேந்திய பாதுகாப்பு, எல்லை கட்டுப்பாட்டு புள்ளிகளில் பாதுகாப்பு திரையிடல்களை நடத்துதல் மற்றும் முக்கிய நிகழ்வுகளின் போது கூட்டம் அல்லது போக்குவரத்து கட்டுப்பாட்டில் உதவுதல் ஆகிய பணிகளை செய்ய இவர்கள் மேற்கொள்ளப்படுவார்கள் என கூறப்பட்டுள்ளது. சிங்கப்பூரில் குறைந்து வரும் போலீஸ் அதிகாரிகளின் எண்ணிக்கை மற்றும் உடல் தகுதி காரணமாக இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. பாதுகாப்பு சேவைகளுக்காக வளர்ந்து வரும் தேவையை பூர்த்தி செய்ய Singapore, மலேசியா மற்றும் தைவானிலிருந்து Singapore துணை காவல்படை அதிகாரிகளை ஆட்சேர்த்து வந்ததாகவும், ஆனால் நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றின் நிலவரப்படி மலேசியர்கள் மற்றும் தைவானில் உள்ள மக்கள் தொகையில் தோராயமாக முப்பத்தி ரெண்டு சதவீதம் பேர் இந்த துணை காவல்படை அதிகாரிகளாக உள்ளதாகவும் கூறப்படுகிறது. ஆனால் அது தொடர்ச்சியாக குறைந்து வருவதால் இந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதனால் இந்தியர்களுக்கு இந்த துறையில் அதிக வாய்ப்பு கிடைக்கும் எனவும் நம்பப்படுகிறது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.